Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி சர்வதேச நிதி நாணயமான IMF வந்து பாகிஸ்தானுக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து கடன் கொடுக்கறதுக்கான அப்ரூவலை வந்து கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய கடுமையான எதிர்ப்புக்கு பிறகும் இந்த லோன் அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா தரப்புல இருந்து கடுமையான ஆட்சேபணம் தெரிவித்த பிறகும் பார்த்தீங்கன்னா இந்த லோன் அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீண்டும் வந்து இது மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா தரப்புல இருந்து கடுமையான வலியுறுத்தல்களும் வந்து ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து நேற்று IMF தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு 11 நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்காங்க. இந்த 11 நிபந்தனைகளும் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா உண்மையாகவே பாகிஸ்தானினுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக IMF இந்த லோன் கொடுத்திருக்காங்களா, அல்லது மேலும் பாகிஸ்தானை கடனாளிய நாடாகவும் அல்லது அமெரிக்காவுக்கு ஒரு அடிமை நாடாக காலம் முழுக்கவும் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான லோன்களை கொடுக்குறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கான சந்தேகமா இருக்கு. கடந்த காணொலியிலேயே வந்து கடந்த ஆண்டு பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடனுக்கு வந்து அவங்க எந்த மாதிரியான சீர்திருத்தங்களை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மின்னம்பலத்திலேயே தெளிவா ஒரு காணொலியை நம்ம போட்டிருந்தோம். கடந்த ஆண்டு போடப்பட்ட அந்த நிபந்தனையை வந்து பாகிஸ்தானை மிகப்பெரிய அளவுக்கு படுகொலியில வந்து தள்ளுற அளவுக்கு இருக்கும் பொழுது இந்த 11 நிபந்தனை அப்படின்றது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான் ஏற்படுது. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக ஒரு ஆயுதமாக வரும் காலங்கள்ல அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு திட்டத்தையும் வந்து வச்சிருக்காங்க. ஏற்கனவே 1981ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு அமெரிக்கா வந்து முதுகுல குத்திருக்காங்க. அந்த வரலாற்று சம்பவமும் இப்பொழுது பாகிஸ்தானுக்கு விதித்த இந்த 11 நிபந்தனைகளுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு தொடர்பு இருக்கா? இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
IMF பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய அதோடைய உறுப்பு நாடுகள் எல்லாத்துக்குமே பொருளாதார ரீதியாக பாதிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் IMF bailout அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழே அவர்களுக்கு வந்து கடன்களை கொடுப்பாங்க. இந்த கடன்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அமெரிக்காவுக்கு சார்பாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மட்டுமே அதிக அளவுக்கான பணங்களும் வந்து கொடுக்கப்படும். அமெரிக்கா நேரடியாக பண உதவி கொடுக்கும். அதை தாண்டி மறைமுகமாக இந்த மாதிரியான சர்வதேச அமைப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தின் மூலமாக மறைமுகமாக அந்த நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு சார்பாக இருக்கக்கூடிய நாடுகளாக மாற்றுவாங்க. ஒரு கடன் அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய நிபந்தனைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த நாடுன்றது செயல்படும். இது எந்த நாட்டுக்குமே வந்து விதிவிலக்கு இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல IMF கடந்த 70 ஆண்டுகள்ல பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 95 நாடுகளுக்கு வந்து 116 பில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்கும் வந்து கடன்களை கொடுத்திருக்காங்க. இந்திய மதிப்புல எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் கோடி வரைக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனால் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கண்ட்ரி வந்து அதிக அளவுக்கான கடன்களை வாங்கியிருக்காங்க. அதுல குறிப்பாக பார்க்கும் பொழுது அர்ஜென்டினா அதிகபட்சமாக 40 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வாங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்த இடத்துல வந்து உக்ரைன் 10 பில்லியன் அமெரிக்க டாலரும், எகிப்து 8 பில்லியன் அமெரிக்க டாலரும், ஈக்குவடார் 6 பில்லியன் அமெரிக்க டாலரும், pakistan 6.1 பில்லியன் அமெரிக்க டாலரும், கென்யா 3 பில்லியன் டாலரும், அங்கோலா 2 பில்லியன் டாலரும், ஐவரி கோஸ்ட் 3.62 பில்லியன் டாலரும், கானா 3.46 பில்லியன் அமெரிக்க டாலரும், 10வது இடத்துல வங்கதேசம் வந்து 1.98 பில்லியன் அமெரிக்க டாலரும் வந்து கடன் வாங்கியிருக்காங்க. இந்த 10 நாடுகளினுடைய பட்டியலை நீங்க பார்த்தாலே வந்து ஒரு விஷயம் வந்து தெளிவா தெரியும். அமெரிக்காவுக்கு எந்தெந்த கண்டங்கள்ல வந்து சில நாடுகளை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த நாடுகளை வந்து மையப்படுத்தி இந்த மாதிரியான கடன்கள் வந்து பாத்தீங்கன்னா IMF மூலமா தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஐரோப்பிய கண்டமா இருக்கட்டும், அல்லது ஆசிய கண்டமா இருக்கட்டும், அல்லது அமெரிக்க கண்டமா இருக்கட்டும், அல்லது மத்திய அமெரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகளா இருக்கட்டும், இந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி அதிக அளவுக்கான கடன்கள் வந்து IMF மூலமா வந்து கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில தான் கடந்த 70 ஆண்டுகளை பார்க்கும் பொழுது பாகிஸ்தானுக்கு வந்து கிட்டத்தட்ட 6.1 பில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்கும் வந்து IMF வந்து பல்வேறு விதமான கடன் உதவிகளை கொடுத்திருக்காங்க. இதுல குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 1981ஆம் ஆண்டு இந்தியாவும் இதே போல வந்து சர்வதேச நிதி ஆணையத்துக்கிட்ட கிட்டத்தட்ட 5 பில்லியன் அமெரிக்க டாலர் கிட்ட வந்து கடன் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் அன்றைய சூழல்ல பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பல்வேறு விதமான கெடுபிடிகளும் வந்து விதிச்சிருந்தாங்க. இருப்பினும் வந்து பாத்தீங்கன்னா IMF கிட்ட இருந்து இந்தியா வந்து அன்றைய காலத்துல இருக்கக்கூடிய நெருக்கடி மூலமாக பணத்தை வந்து IMF கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணமா அமைவது என்னன்னா, 1981ஆம் ஆண்டு அன்றைய பிரதமரான இந்திரா காந்தி அவர்கள் அமெரிக்காவினுடைய பல்வேறு திட்டங்களுக்கு வந்து எதிர்ப்பு நிலையில இருந்தார். அமெரிக்காவுக்கு எதிரான நிலையில இருந்ததுனால இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா வந்து அன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கான முட்டுக்கட்டைகளை வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு 1991ஆம் ஆண்டு வந்து அன்றைக்கும் வந்து IMF தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.6 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வந்து பணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அன்றைக்கு வந்து இந்தியா கொடுத்த ஒரு மிகப்பெரிய விலை என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய சந்தையை வந்து ஓபன் பண்ணி விட்டது தான் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் பொருளாதார கொள்கை. அதன் பிறகு 2001 காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா எந்த விதமான கடனும் வந்து IMF கிட்ட இருந்து வாங்கல. ஆனா 2022ஆம் ஆண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கடனை வந்து இந்தியா வந்து தொடர்ச்சியாக வந்து ரீபேமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நிறைய கடன்களை வந்து கடந்த காலத்துல வாங்கியிருக்காங்க. இப்போ தற்பொழுதைய காலகட்டத்தில் அவங்க வாங்கிய அந்த 1.1 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான நிபந்தனைகளை வந்து IMF விதிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த 11 கண்டிஷனுமே பார்த்தீங்கன்னா 6 வெவ்வேறு தலைப்புகளை வந்து அவங்க வச்சிருக்காங்க. முதல்ல பிசிக்கல் அப்படின்ற அடிப்படையில ஒரு டாபிக் வச்சிருக்காங்க, அதாவது நிதி தொடர்பான விஷயங்கள். இந்த பிசிக்கல்ல பாத்தீங்கன்னா parliamentary approvals of financial year 2026 budget is line within IMF staff agreement to meet program target, ensure achievement of fiscal objective. இது வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 2022ஆம் ஆண்டுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதாவது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய அந்த பட்ஜெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட 17 லட்சம் கோடி ரூபாய் pakistan பணத்துல வந்து 2026ஆம் ஆண்டு வந்து அந்த பட்ஜெட்டை நீங்க போட்டாகணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா 1.7 லட்சம் கோடி வந்து மேம்பாட்டு பணிகளுக்காக நீங்க பயன்படுத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த மேம்பாட்டு பணிகள் கூட என்ன அப்படின்னா, இதுலயே வந்து குறிப்பிட்ட மாதிரி with IMF staff agreement to meet program, அதாவது IMF திட்டங்களின் 2025 இலக்குகளுடன் நிறைவேற்றப்படுவது அவசியம் அப்படின்றது தான் அர்த்தம். இதில் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கடந்த 2023-24 ஆண்டுக்கான பாகிஸ்தானினுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட் அப்படின்றது வந்து 14 லட்சம் கோடியாக இருந்தது. அவர்களுடைய உண்மையான வருவாய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 12 லட்சம் கோடியாக மட்டும்தான் இருந்தது. அப்போ 2 லட்சம் கோடின்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்க டெபிசிட், அவங்க கடன் மூலமாகத்தான் அந்த பணத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும். இதுல வந்து பாகிஸ்தானுக்கு வந்து 17 லட்சம் கோடியை வந்து நீங்க பட்ஜெட்டா வந்து அறிவிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ 17 லட்சம் கோடி கூடுதலாக 3 லட்சம் கோடி அதிகரிக்கிறதன் மூலமாக மேலும் கடன் வாங்கக்கூடிய சூழல்ல தான் வந்து pakistan வந்து போக போகுது. இதுல 1 லட்சம் கோடிக்கு வந்து மேம்பாட்டு திட்டங்கள்ல, அதுவும் IMF சொல்லக்கூடிய, அதாவது IMF அதிகாரி சொல்லக்கூடிய அந்த திட்டம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து பலுச்சிஸ்தான்ல இருந்து அங்க சிந்து மாகாணம் வரைக்கும் ஒரு ரோடு ஒன்று போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரோடுன்றது பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கானது மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளுக்கோ அல்லது அமெரிக்க நிறுவனங்களுக்காக போடப்படக்கூடிய அந்த ரோடுகள். இந்த மாதிரியான அமெரிக்க சார்பில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சாதகமாக செய்யக்கூடிய திட்டங்களை தான் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஒட்டு மொத்தத்துல வந்து இந்த முதல் நிபந்தனை அப்படின்றது வந்து பாகிஸ்தானினுடைய வளர்ச்சிக்காக இல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களினுடைய வளர்ச்சிக்காகன்றது நமக்கு தெளிவா தெரியுது. இதுல ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரொடெக்ட் ரெவென்யூ டாக்ஸ் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. இதுவும் வந்து ஜூன் 2025க்குள்ள வந்து நீங்க வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேளாண் வருமான வரி கணக்கு தாக்கலுக்கான செயல்பாட்டு தளத்தை நிறுவுதல், வரி செலுத்தவோர் அடையாளம் காணுதல் மற்றும் பதிவு செய்தல், விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தல், இணக்கமான மேம்பாட்டு திட்டங்களை வகுத்தல் ஆகிய 4 சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது. அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துக்கு எந்த விதமான வரியும் இல்லை இல்லையா, அந்த மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய வேளாண்மை செய்யறவங்களுக்குமே வந்து அந்த வரியை விதிக்கணும் அப்படின்றது தான் IMF ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனையா இருக்கு. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒட்டுமொத்த பாகிஸ்தானினுடைய அந்த பொருளாதாரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 60% மக்கள் வந்து விவசாயம் சார்ந்த பொருளாதாரத்துல மட்டும்தான் இருக்காங்க. அதனாலதான் பாகிஸ்தான்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார வீழ்ச்சி இருந்தாலும் மக்களிடையே மிகப்பெரிய அளவுக்கு வந்து புரட்சி வெடிக்காததுக்கு ஒரு முக்கியமான காரணமா அமைவது வந்து எல்லாருமே விவசாயம் சார்ந்த சுயசார்பு வாழ்க்கையில வாழ்றதுனால அவங்க பெரிய அளவுக்கான ஆடம்பர வாழ்க்கையை வாழல. இதற்காகத்தான் மிகப்பெரிய அளவுக்கான அங்க பிரச்சனைகள் இல்லாம இருக்கு. இப்போ விவசாயத்துக்கும் அவங்க வரி விதிக்கிறது அப்படின்றது பாத்தீங்கன்னா மேலும் வந்து மக்களிடையே பாத்தீங்கன்னா அந்த பொருளாதார நெருக்கடின்றது வந்து மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இந்த நிபந்தனையின் மூலமாக இருக்கு. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது பாகிஸ்தானினுடைய நிர்வாகம் சார்ந்த சில சீர்திருத்தங்களை செய்யணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா, IMF நிர்வாகம் மதிப்பீட்டு குழு அளித்த பரிந்துரைகளின் அடிப்படையில் நிர்வாக செயல் திட்டத்தை pakistan அரசு வெளியிட வேண்டும் அப்படின்றது வந்து இப்ப ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல சொல்லியிருக்கக்கூடிய சில நிபந்தனைகள் என்னன்னா, 6 அமைச்சகத்தை வந்து பாத்தீங்கன்னா 2 அமைச்சகங்களா வந்து நீங்க ஒன்று சேர்க்கணும் அப்படின்றது. அது மட்டும் இல்லாம பல அமைச்சகங்களை வந்து நீங்க மூடணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாகிஸ்தானினுடைய நிர்வாகம் சார்ந்த பல்வேறு விதமான மாற்றங்களையும் வந்து IMF தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து pakistan அரசாங்கம் 2025 அக்டோபருக்குள்ள முடிக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையோட IMF வந்து மூன்றாவது நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. நான்காவது நிபந்தனை அப்படின்றது வந்து சமூகம் கீழே வந்து இந்த நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. மெயின்டைன் ரியல் பர்ச்சேசிங் பவர் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா பாகிஸ்தானினுடைய தற்பொழுதைய பொருளாதார சூழல் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட வாங்க முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து மக்களினுடைய அந்த பர்ச்சேசிங் பவர் அப்படின்றத வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையை வந்து விதிச்சிருக்காங்க. தற்பொழுதைய பாகிஸ்தானினுடைய பணவீக்கம்ன்றது கிட்டத்தட்ட 30% மேல இருக்கு. அப்போ பர்ச்சேசிங் பவரை அதிகரிக்கிறதன் மூலமாக மட்டும்தான் பாகிஸ்தானினுடைய பொருளாதாரம் சீரமையும் அப்படின்றது வந்து IMF ஒரு கருத்தா இருக்கு. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசியல் என்னன்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 22 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவினுடைய அதிக அளவுக்கான பொருட்கள் வந்து மக்கள் வந்து அங்க வாங்குறது வந்து குறைவாக இருக்கு. இதை வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்து pakistan அரசாங்கம் வந்து நிறைய நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்தத்துல வந்து இந்த நடவடிக்கையுமே வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய மக்களின் வளர்ச்சிக்காக கிடையாது, அமெரிக்காவினுடைய கார்பரேட் நிறுவனங்களுடைய வளர்ச்சிக்காகன்றது நமக்கு தெளிவா தெரியுது. ஐந்தாவது நிபந்தனை என்ன அப்படின்னா சேஃப்கார்ட் பினான்சியல் ஸ்டெபிலிட்டி அப்படின்றது. அதாவது இதுக்கு முன்னாடி வச்ச நிபந்தனையினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் குறிப்பா 2027ஆம் ஆண்டு பிந்தைய காலகட்டத்தில் பாகிஸ்தானினுடைய நிதிசார் திட்டங்களை வந்து pakistan அரசு வெளியிடணும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 2026க்கு முன்னாடியே நீங்க வந்து வெளியிடணும் அப்படின்றது. அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிபந்தனைகளை அடிப்படையாக வச்சு 2027க்கு பிறகு உங்களுடைய பொருளாதார செயல் திட்டம் என்னன்றதை அறிவிக்கணும் அப்படின்றதையும் வந்து IMF வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அதுவுமே பாத்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய மக்கள் நலன் சார்ந்து கிடையாது, IMF இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் அவங்க அந்த நிதிசார் சம்பந்தமான திட்டங்களையும் வகுக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு கூறா இருக்கு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஒரு 3 நிபந்தனைகள் வந்து எனர்ஜி செக்டார்ல வந்து கொடுத்திருக்காங்க. அது என்ன பாத்தீங்கன்னா, எரிசக்திக்கு மேற்கொள்ளப்படும் செலவுகள் முறையாக வசூலிக்கப்படுவதை உறுதி செய்ய 2025 ஜூலை 1ஆம் தேதிக்கு அன்று வருடாந்திர மின்சார கட்டணம் குறித்த அறிக்கையை வெளியிட வேண்டும். அடுத்த நிபந்தனை என்னன்னா, எரிவாயுவிற்கு மேற்கொள்ளப்படும் செலவுகள் முறையாக வசூலிக்கப்படுவதை உறுதி செய்ய ஆண்டுக்கு 2 முறை கட்டணத்தை உயர்த்த வேண்டும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மக்கள் சார்ந்த நிறைய சப்சிடி சம்பந்தமான விஷயங்கள் வந்து இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே கட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம எரிசக்தி தொடர்பான விஷயங்கள்ல வந்து ஆண்டுக்கு 2 முறைக்கு மேல வந்து நீங்க அந்த கட்டணத்தை உயர்த்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுல மூன்றாவதாக ஒரு நிபந்தனை தான் வந்து ரொம்பவே ஆபத்தானது. என்னன்னா, தொழில்துறை எரிசக்தி பயன்பாட்டை தேசிய மின் கட்டமைப்புக்கு மாற்றும் வகையில் மே 2025க்குள் சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்றது. அதாவது சென்ட்ரலைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில அதிகாரங்கள் வந்து அந்த மாநிலத்துக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதுல இந்த தொழில்துறையில இருக்கக்கூடிய அந்த எரிசக்தி பயன்பாட்டை வந்து தேசிய மின் கட்டமைப்போட இணைக்க வேண்டும் அப்படின்றது தான் இந்த மூன்றாவதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிபந்தனையா இருக்கு. இந்த எரிசக்தி துறைக்கு தொடர்ந்து அடுத்து மின்சாரத்துறைக்கு எந்த மாதிரியான நிபந்தனை விதிக்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான்ல வந்து அதிகபட்ச யூனிட் வந்து பாத்தீங்கன்னா 3 ரூபாய் 21 பைசா மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை வந்து நீங்க எடுக்கணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு நஷ்டத்துல இருக்கக்கூடிய சூழலை இதை மேம்படுத்தணும், அதனால எவ்வளவு வேணாலும் கட்டணத்தை வந்து உயர்த்துற மாதிரியான ஒரு சட்டத்தை வந்து இயற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு IMF வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுல கடைசியாக கொடுக்கப்பட்ட இரண்டு நிபந்தனைகள் 10 மற்றும் 11 வந்து பாத்தீங்கன்னா trade investment policy and regulation அப்படின்ற அடிப்படையில வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து என்னன்னா improve efficiency and provide a level playing field for investment அப்படின்றது. 2035க்குள்ள சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்ல சில பகுதிகள் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட சில சலுகைகளை வந்து நீக்கிறதுக்கான ஒரு புதிய சட்டத்தையும் வந்து கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து அங்க கொடுத்திருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு வந்து அந்த நாட்டு அரசாங்கம் வந்து சில சலுகைகளை கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான பலன்கள் கிடைக்கல. ஸோ எல்லாருக்குமான லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும் அப்படின்றத வந்து இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ பாகிஸ்தானியர்களுக்கு முன்னுரிமை அப்படின்றது வந்து கிடையாது, எல்லாருமே அந்த இடத்துல வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டுல வந்து நிறைய வியாபாரம் பண்ணணும் அப்படின்றது தான் IMF ஒரு நிபந்தனையா இருக்கு. இதுல கடைசியா நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஜூலை 2025க்குள்ள வந்து 5 ஆண்டுகளுக்கு குறைவாக பயன்படுத்தப்பட்ட பழைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள அனைத்து தடைகளையும் பட்டியலிட்டு மசோதாவாக தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்றதுதான். அப்போ இந்த 11 கண்டிஷன்ஸையும் நம்ம பார்க்கும் பொழுது பாகிஸ்தானுக்கு வந்து என்ன செய்யணும் அல்லது அவங்க என்ன சாப்பிடணும், என்ன மாதிரியான உடையை அணியணும் அப்படின்றது முதற்கொண்டு, இன்னும் சொல்ல போனோம்னா என்ன கார்களை பயன்படுத்தணும் அப்படின்றத முதற்கொண்டு IMF தான் இங்க தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது ஒரு நாட்டினுடைய இறையாண்மையவே வந்து சீர்குலைக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் IMF இத்தனை நிபந்தனைகளும் இருக்கு. இருப்பினும் அமெரிக்காவினுடைய சார்பாக இயங்கக்கூடிய IMF எதனால பாகிஸ்தானுக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணுது அப்படின்னா, சீனா பக்கம் போகாம இருக்கிறதுக்கும் இந்தியாவை ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக பயன்படுத்தும் தான் அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கு வந்து செயல்பட்டு இருக்காங்க. இது இந்தியாவுக்கு அமெரிக்கா செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் தான் அப்படின்றது தெள்ள தெளிவாகவே தெரியுது. இது மட்டும் இல்லாம இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்ததுக்கு பிறகும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய பட்ஜெட்டை 2 லட்சம் கோடியாக நான் அதிகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஒட்டுமொத்தத்துல இந்த பிராந்தியத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் பாகிஸ்தானும் அடிச்சுக்கிறதன் மூலமாக தன்னுடைய வியாபாரத்தை வந்து நிலைநாட்ட முடியும் அப்படின்றது அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கு. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தான் மேலும் கடனாளியாக போகக்கூடிய சூழல் தான் இந்த நிபந்தனைகள் மூலமாக தெளிவாக தெரியுது. பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கடன் மற்றும் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை ஒரு ஆயுதமாக பயன்படுத்த அமெரிக்கா தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.